தமிழ்மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மூப்பனார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல்லில் தமிழ்மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மூப்பனார் அவர்களின் தொண்ணூற்றி மூணாவது பிறந்தநாள் விழா காமராஜர் சிலை அருகே கட்சியினுடைய மாநகர மாவட்ட தலைவர் ரதீஷ் தலைமையிலும் தெற்கு மாவட்ட தலைவர் சுரேஷ் அவர்கள் முன்னிலையிலும் சிறப்பு விருந்தினர்களாக மாநில நிர்வாகிகள் ராமதாஸ், வி கே என் தண்டபாணி, செந்தில்வேல், குப்புசாமி ஆகியோருடைய முன்னிலையிலும் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து ஜி கே மூப்பனார் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி கட்சியினரும் கட்சி நிர்வாகிகளும் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர்கள் சந்திரசேகர், உதயகுமார், விக்னேஷ், முனியப்பன், பாலாஜி, ஆரோக்கியதாஸ், குமரன், ரவி மற்றும் மகளிர் அணி தலைவி ராணி உட்பட ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
தமிழ் மாநில காங்கிரஸ் வாழ்க! தமிழ் மாநில காங்கிரஸ் வாழ்க! தமிழ் மாநில காங்கிரஸ் வாழ்க! மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் மக்கள் தலைவர்.
பரிசோதிக்கப்பட்ட ரத்தம் எய்ட்ஸை தடுக்கும். ஜோதிடமும் பார்ப்பதும் இலவச பற்றி அறிந்து கொள்ள.